மீண்டும் மீண்டும் கதறவிடும் சென்னை போலீஸ் கமிஷனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றவாளிகளுக்கு அடுத்த ஷாக் தகவல். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரை இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களுடைய சொத்துக்களை முடக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். இதற்கான நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தியுள்ளனர். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வடசென்னை பகுதியில் செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங். இவர் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தார். கடந்த ஐந்தாம் தேதி பெரம்பூரில் உள்ள தனது புதிய வீட்டருகே நின்று கொண்டிருந்த ஆம்ஸ்ட்ராங்கை சுத்து போட்ட கும்பல் அருவாளால் வெட்டி சாய்த்தன. இந்த கொலை சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த கொலை தொடர்பாக காவல் நிலையத்தில் பதினோரு பேர் சரணடைந்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிவாங்கவே ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக வாக்குமூலமும் கொடுத்திருந்தனர். இருந்தபோதும் இந்த கொலைக்கு பின்னணியில் யார் உள்ளார்கள் என்ற தகவலை தெரிவிக்க மறுத்தனர். அப்போதுதான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிக்கிய திருவெங்கடத்தை போலீசார் என்கவுண்டரிலும் சுட்டுக் கொன்றனர். இதனால் அதிர்ச்சியடைந்த கொலையாளிகள் இந்த கொலைக்கு பின்னணியில் யார் யார் உள்ளார்கள் என தகவலை கூறத் தொடங்கினர். இதனையடுத்துதான் அதிமுக, திமுக, பாஜக, தமாக என பல கட்சிகளுடைய நிர்வாகிகளும் சிக்கினர். இதில் முக்கியமாக கொலைக்கு பல லட்சம் ரூபாய் பணம் கைமாறப்பட்டதாக கூறப்பட்டது. இதனையடுத்துதான் இந்த கொலை சம்பவத்தில் பல ரவுடிகளுடைய பெயர்களும் வெளிவர தொடங்கியது. குறிப்பாக சம்போ செந்தில் முக்கிய பங்கு வகித்தது தெரிய வந்தது. ஆனால் சம்போ செந்திலை கைது செய்ய முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். பல இடங்களில் தேடுதல் வேட்டை நடத்தினாலும் இன்னும் சம்போ செந்திலை கைது செய்ய முடியாத நிலையும் உள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்திற்கு பிறகு சென்னை மாநகர ஆணையராக பொறுப்பேற்ற அருண் நேரடியாக ரவுடிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார். குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டவர்களுக்கு அவர்கள் மொழியிலேயே பாடம் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார். அப்போதுதான் குற்றவாளி திருவெங்கடம் என்கவுண்டரும் செய்யப்பட்டார். அடுத்ததாக குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு வரும் ரவுடிகளுடைய வீட்டிற்கே சென்று போலீசார் ஆய்வு செய்யவும் தொடங்கினர். தற்பொழுது அடுத்ததாக ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தில் சிக்கிய இருபத்தி ஒரு பேரின் சொத்துக்களை முடக்க சென்னை கமிஷனர் உத்தரவிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கொலை செய்வதற்கு கூலியாக பல லட்சங்கள் பணம் பெற்றுக்கொண்டு சிறையில் இருந்து சில மாதங்களுக்கு பிறகு வெளியே வந்துவிடலாம், பிறகு ஜாலியாக இருக்கலாம் என நினைத்த கூலிப்படையினருக்கு செக் வைக்கவே இந்த சம்பவம் நடக்கப் போவதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் திமுக அருள், அதிமுக மலர்கொடி, ஹரிகரன், பாஜக அஞ்சலை உள்ளிட்ட இருபத்தி ஒரு பேரின் சொத்துக்களை ஆய்வு செய்யும் பணியும் தொடங்கியுள்ளதாகவும் விரைவில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு குற்றவாளிகளின் பணமும் முடக்கப்படும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.